கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, மனதார உங்களை வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். இனிய நாளாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். தவக்காலத்தினுடைய 4வது வாரம் வியாழக்கிழமை. தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய விடுதலை பயண நூலினுடைய வாசகத்தை வாசிக்க கேட்டறிவோம்.
உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 32, இறை வார்த்தைகள் 7 முதல் 14 முடிய. அந்நாட்களில் சீனாய் மலையில் ஆண்டவர் மோசேயை நோக்கி, இங்கிருந்து இறங்கி போ, நீ எகிப்திலிருந்து நடத்தி வந்த உன் மக்கள் தங்களுக்கு கேடு வருவித்து கொண்டனர். நான் கட்டளையிட்ட நெறியிலிருந்து இதற்குள்ளாகவே விலகி அவர்கள் தங்களுக்கென ஒரு கன்றுக்குட்டியை வார்த்து கொண்டார்கள். அதற்கு வழிபாடு செய்து பலியிட்டு, இஸ்ரேலே, எகிப்து நாட்டினின்று உன்னை நடத்தி வந்த தெய்வங்கள் இவையே என்று கூறிக்கொள்கின்றார்கள் என்றார். மேலும் ஆண்டவர் மோசேயிடம், இம்மக்களை எனக்கு தெரியும், வணங்கா கழுத்துள்ள மக்கள் அவர்கள். இப்பொழுது என்னை விட்டுவிடு. அவர்கள் மேல் என் கோபக்கனல் மூண்டிருப்பதால் நான் அவர்களை அழித்தொழிக்கப் போகிறேன். உன்னையோ பேரினமாக்குவேன் என்றார். அப்போது மோசே தம் கடவுளாகிய ஆண்டவர் முன் மன்றாடி, ஆண்டவரே, மிகுந்த ஆற்றலோடும் வலிமை மிகு கரத்தோடும் நீர்தாமே எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன்? மலைகளில் அவர்களை சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்குமாகவா வஞ்சமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டிச் சென்றார் என்று எகிப்தியர் சொல்ல இடம் தருவானேன்? உமது கடுஞ்சினத்தை விட்டுவிட்டு உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். உம் அடியாராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரேலையும் நினைந்தருளும். நான் உன் வழிமரபினரை விண்மீன்கள் போல் பெருகச் செய்வேன். நான் வாக்களித்த இந்நாடு முழுவதையும் உன் வழிமரபினருக்கு அளிப்பேன். அவர்கள் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று நீராகவே அவர்களுக்கு ஆணையிட்டு அறிவித்துள்ளீரே என்று வேண்டிக் கொண்டார். அவ்வாறே ஆண்டவரும் தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தம் மக்களுக்கு செய்யப்போவதாக அறிவித்த தீங்கை செய்யாது விட்டுவிட்டார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 106.
ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கு ஏற்ப என்னை நினைவு கூரும்.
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 அவர்கள் ஓரேபில் ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டனர். வார்ப்பு சிலையை விழுந்து வணங்கினர். தங்கள் மாட்சிக்கு பதிலாக புல் தின்னும் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர்.
ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கு ஏற்ப என்னை நினைவு கூரும். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார்.
ஆண்டவரை, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லேன். உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 5, வாக்குகள் 31-47 முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது: என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கின்றார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கே சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கின்றேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியிலே களிகூற விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்திருக்கின்ற செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பினார் என்பதற்கான சான்றாகும். என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்திருக்கின்றார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதும் இல்லை, அவரது உருவை கண்டதும் இல்லை. அவரது வார்த்தையும் உங்களுக்குள்ளாய் நிலைத்திருக்கவில்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கின்றீர்களே, அந்த மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பம் இல்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும். உங்களிடம் இறை அன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்திருக்கின்றேன். ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறு ஒருவர் தன்னுடைய சொந்த பெயரால் வருவாரேயானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள். கடவுள் ஒருவரே. அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமையை தேடிக்கொள்கின்றீர்களே, உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்?
தந்தையின் முன்னிலையிலே உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள். உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றித்தான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகின்றீர்கள்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, தவக்காலத்திலே பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அற்புதமான இறை வார்த்தைகளை எல்லாம் இந்த நாட்களிலே கேட்டு மகிழ்வடைந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவினுடைய உன்னத நாமம் என்றென்றும் வாழ்த்து பெறுவதாக. அவருடைய வார்த்தை நம் ஒவ்வொருவருக்குமே உண்மையிலேயே வாழ்வு தருகிறது என்பதிலே மாற்றமே இல்லை. இத்தகைய ஒரு நல்ல அற்புதமான வார்த்தைகளை கேட்கும் பாக்கியம் பெற்ற நாம் ஒவ்வொருவருமே இடைவிடாது இறைவனுக்கு நன்றி சொல்லவே நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே மனதார இந்த வார்த்தைகளை கேட்கின்ற நாம் ஒவ்வொருவருமே உள்ளத்தினுடைய ஆழத்திலிருந்து இறைவா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நாம் சொல்லி நாட்களை நாம் செலவழிக்க விளைவோம். கேட்ட இறை வார்த்தையிலே இன்றைக்கு விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற நல்ல அற்புதமான ஒரு செய்தி, கடவுளுக்கு எதிராக மனிதர்கள் திரும்புகின்றார்கள், கடவுளுக்கு எதிராக மனிதர்கள் முணங்குகின்றார்கள், கடவுளுக்கு எதிராக ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி வைத்து அதனையே தெய்வமாக்கி வழிபட முற்படுகின்றார்கள். எனவே கடவுளுக்கு கோபம் ஏற்படுகிறது என்பது இயல்பான ஒன்று. காரணம் என்ன என்று சொன்னால், தான் படைத்த மக்கள் கூட்டத்தை, தான் அழைத்த மக்கள் இனத்தை அவர் மிகவே அற்புதமாக பாதுகாத்து பராமரித்து வாழ்வித்து வருகின்றார். ஆனால் அவ்வாறு செய்கின்ற அந்த கடவுளை, மெய்யும் கடவுளை, உண்மை கடவுளை அவர்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு பொய்யான தெய்வங்களுக்கு வழிபாடு செலுத்துகின்றார்கள், வணங்குகின்றார்கள். எனவே அவர் கோபப்படுகின்றார். ஆனால் அந்த கோபத்தையுமே அவர் தணித்து கொள்ள விளைகின்றார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. அவருக்கு எதிராக செயல்படுகின்ற மக்கள் இனமானது தங்களது தவறை உணர்ந்து தங்களை திருத்திக் கொள்ள விளைகின்ற பொழுது, தங்களை மாற்றிக்கொள்ள விளைகின்ற பொழுது, இவரும் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கின்றார். தண்டிப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த நிலைப்பாட்டை அவர் மாற்றிக்கொள்ளுகின்றார். எனவே அவர் பாவத்தை அல்ல, பாவியைத்தான் பார்க்கின்றார், பாவியினுடைய மன மாற்றத்தை தான் பார்க்கின்றார். எனவே நாம் ஒவ்வொருவருமே உண்மையிலேயே உளமாற ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்விலே அவர் செய்த நன்மையை எண்ணி நன்றி சொல்லுகின்ற அதே வேளையிலே நம்முடைய தவறை உணர்ந்து, இறைவா என் மீது மனம் இரங்கும் என்று சொல்லி நாம் கேட்க விளைகின்ற பொழுது எந்த தீங்கும் நேராதவாறு நாம் ஒவ்வொருவரையுமே தன்னுடைய சிறகுகளால் பொதிந்து பாதுகாக்கின்றார் என்கின்ற இந்த உயர்ந்த உன்னத நல்ல செய்தியை இந்த நாளிலே பெற்றுக்கொண்டு திரும்புவோம். திரும்புவதற்கு காலம் தாழ்த்தாமல் விரைந்து திருந்துவோம். வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். இறையருள் என்றும் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.